Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நோய் ஏற்படுத்தும் மாற்றங்கள் பற்றி வாங்க பார்க்கலாங்க. நம்முடைய வழக்கமான வேலைகளை செய்ய விடாமல் உடலும் மனமும் தரும் தொந்தரவுகள் எல்லாமே நமக்கு நோய்தான். எல்லோருக்குமே தங்களுடைய அன்றாட வழக்கங்கள் பாதிக்கப்படும் போது டென்ஷன் வந்துவிடுகிறது. உடனே மருத்துவரை பார்த்து மருந்துகளை சாப்பிட்டு ஊசிகளை போட்டு உடனே உடல் குணமாகி உடனே நம்முடைய வழக்கமான வேலைகளுக்கு திரும்பிவிட வேண்டும் என்பதுதான் நம்மில் பெரும்பாலானோருடைய விருப்பமாக இருக்கிறது. நோய் என்றால் நம்முடைய மன உடல் இயக்கத்தில் ஏற்படுகிற மாறுதல். உதாரணத்திற்கு புகை, தூசு, மாசு மிகுந்த இடங்களில் நாம் இருக்க நேரிடும் போது நம்முடைய உடலுக்கு ஒவ்வாத இப்போது சொன்ன விஷயங்களால் சுவாச பாதையில் அரிப்பும் எரிச்சலும் ஏற்படுகிறது. நுரையீரலில் இவை சேர்ந்து விடாமல் இருக்க நுரையீரல் ஒரு கணம் தன் முழு சக்தியையும் திரட்டி தும்மலாக வெளியேற்றுகிறது. அதையும் மீறி சுவாச பாதையில் நுழையும் ஒவ்வாத அந்நிய பொருட்களை வெளியேற்ற சளி சவ்வுகளை தூண்டிவிட்டு அதிகமான சளி நீரை சுரக்க செய்து மூக்கின் வழியாக வெளியேற்றுகிறது. இதன் மூலம் உடலுக்குள் அந்நிய விஷ பொருள் நுழைவதை தடுக்க தானாகவே உடல் முயற்சிக்கிறது. அநேகமாக ஜலதோஷம் பிடித்த எல்லோருக்குமே இந்த உணர்வு வரும். இது ஆரம்ப கட்டம். சுவாச உறுப்புகளால் சமாளிக்க முடியாத அளவுக்கு அந்நிய பொருள் உள்ளே நுழைந்து விட்டால் அதை அந்தந்த இடத்திலேயே சளி நீரானது சிறைப்படுத்துகிறது. பின்பு இருமலை உண்டு பண்ணுகிறது. இருமலுடன் சளி வெளியேறுகிறது. கூடவே சிறைப்பட்ட அந்த பொருளும், அதாவது அந்த தூசு மாசு எல்லாமே வெளியேறுகின்றன. அதே போல மனதில் ஏற்படும் பாதிப்பும் தன் விளைவுகளை உருவாக்கும். உதாரணத்திற்கு அலுவலகத்தில் மேல் அதிகாரியிடம் நியாயமில்லாத காரணத்திற்காக ஒருவர் வாங்கும் ஏச்சு மன அழுத்தத்தை ஏற்படுத்தலாம். இதனாலும் நலம் பாதித்து உடல் நடுக்கத்தையும் நரம்பு தளர்ச்சியையும் ஏற்படுத்தலாம். மன ரீதியான பாதிப்பால் வரும் நோய்களுக்கு இது போல பல உதாரணங்களை கூற முடியும். ஆக நோய் என்பது ஒருவர் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிப்படைவதாகும். மொத்தத்தில் நோய் என்பது ஒருவரது இயல்பான சுபாவத்தில் ஏற்படுகிற மாற்றங்களின் தொகுப்பு என மருத்துவ வல்லுநர்களும் சொல்கிறார்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.